Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம காயத்ரி மேயர் பற்றி தான் பேச போகிறோம். அந்த அம்மாவுக்கு பப்ளிசிட்டி தேடுறதா வேலை. அந்த அம்மாவுக்கு பப்ளிசிட்டி இல்லாமல் எதுவுமே கிடையாது. என்ன காரணம்னா, நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணணுன்னா, நம்ம வீடியோ போடாமல் உடம்பை பாதுகாக்கணும். அந்த அம்மையாருக்கு இது கை வந்த கலை. ஆல்ரெடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்போம். சாதாரண ஒரு சிறுகாயம் ஏற்பட்டிருக்கும். யாருக்குன்னா நம்ம இளவரச சுவாமியோட அம்மாவுக்கு. அதை வச்சு பப்ளிசிட்டி பண்ணியிருப்பாங்க கணவன் மனைவிக்கும். ஐயோ எங்கள் அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்ட்டு லட்சக்கணக்கில் வீஸ் போயிருக்கு. அவ்வளோதான். அதான் அந்த வீஸ் தான் அதிகம். அதுக்கப்புறம் தலைகீழாக மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்க. 20,000, 30,000, 40,000. இந்த அம்மாவுக்கு பப்ளிசிட்டி அதிகமாக தேவைப்படுதாட்டுக்குது. எங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்துக்கிறோங்க, ஊசி போட உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலில் தான் போவாங்க. அது பப்ளிசிட்டி என்ன பண்ணுற, எதனால் பண்ணுறாங்கன்னா, அப்படி பண்ணால் தான் இவங்களுக்கு வருமானம். ஏன்னா நம்ம இளவரச சாமி எந்த இடத்துல வேலைக்கு போகிறது இல்லைன்னு வச்சுங்க. அப்புறம் இந்த அம்மையாருக்கு உண்மைங்கிறது ஒரு இடத்துலையும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ட்ராமா போட்டு தான் இவங்க லைஃபே போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த குழந்தைய வச்சு தான் இவங்களுக்கு வீடியோவே. அப்புறம் எங்களுக்கு நிறைய பேர் ஆறுதல் சொல்லியிருந்தாங்க, கஷாயம் குடிங்க, அதை குடிங்க, இதை குடிங்கன்ட்டு. வலைதளம் எதுக்கு இருக்குன்னா, நான் ஆல்ரெடி முதல்ல சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி குடும்ப கதையுமே குடும்ப சண்டையுமே பார்த்துட்டு இருக்கிற ஆளுகளுக்கு வலைதளம் இப்போ இருக்குது. ஆனால் வலைதளம் எதுக்கு இருக்குன்னா, அதாவது ஆன்மீகம் கலை சம்மந்தமான நிகழ்ச்சிக்கு தான் 200 கோடி இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஆல்ரெடி சொல்லியாச்சு, திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். ஆனால் அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி குடும்ப கதை பேசிட்டு எங்கள் வீட்டில் சண்டைங்க, என் கணவர் அடிக்கிறாங்க, இதுக்கு தான் ஆன்மீகம், இதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பரதநாட்டியத்தையோ ஒரு ஆன்மீக பஜனையோ யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா அந்தளவுக்கு ஆகி போச்சுங்க. மொத்தத்தில் காயத்ரி மேல் மாதிரி ஒரு மனைவி அவங்க குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் எப்பவுமே உருப்படான்னு தான் நான் சொல்லுவேன். பொதுவாக கணவர் மாலை ஓட போகும்போது என்ன பண்ணுவாங்க, மனைவி கூட போடுவாங்க, கூட போவாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு வந்துட்டு வேட்டியிலேருந்து மாலை துண்டு வரைக்கும், அந்த மாலை வரைக்கும் எல்லாமே இந்த அம்மா கையில் ஓடுது. நாகரிகம் இல்லையான்னு கேட்டால் இந்த அம்மாவுக்கு எப்போவுமே நாகரிகம் இருக்கான்னு வச்சுங்க. போய் குருசாமிகிட்ட போய் கேளுங்க, ஒரு லேடிஸ் வந்து துண்டு வேட்டி இதெல்லாம் தொடலாமா, மாலை தொடலாமா அப்படின்னா இந்த அம்மா தொடுங்க. அவங்க கணவருக்கு வியாபாரம், ஆன்மீக வியாபாரம். இவர் மாலை ஓட்டு எந்த இடத்துலையுமே ஒரு இடத்துலையும் கோயிலுக்கு போனதில்லை, சரண மந்திரங்களை பாடினதில்லை, பஜனை பாடினதில்லை. ஆனால் நான் எப்படின்னா மாலை போட்டாலும் சரி மாலை போடாட்டும் சரி அந்த பஜனையை 2 மணி நேரம் லைவ் எடுப்பேன், 2 மணி நேரம் வீடியோ எடுப்பேன். உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு, நேற்றும் போய் எடுத்திருப்பேன்.
அதாவது நான் மாலை போட போகிறேங்க, ஆனால் அதெல்லாம் பப்ளிசிட்டி பண்ணுறோம் பழக்கம் எனக்கு கிடையாது. ஆனால் அந்த பப்ளிசிட்டியை முன்னோக்கி செல்பவர்கள் தான் யாருன்னா நம்ம காயத்ரி அம்மையாருமே நம்ம இளவரச சுவாமிகள் தான். நம்ம இளவரச சுவாமி தயவு செய்து மாலை போட்டு இப்போ வலைதளத்துக்கு வேண்டி பொட்டு வைக்காதீங்க. எப்பவுமே மாலை போட்டால் காலையிலையும் சாயந்தரம் நல்ல விபூதி நெத்தியில் பட்டையை போட்டு பொட்டு வைக்கணும். ஆனால் அவர் உட்காந்துட்டு எப்பவுமே நாங்கள் மாலை போட்டுக்கிறோங்க, ஆனால் பொட்டெல்லாம் வைக்க மாட்டோங்க. ஒரு சில பேர் கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வேண்டி வச்சுருப்பாங்களாட்டுக்குது. இதுதான் ஆன்மீக பப்ளிசிட்டிங்கிறது. பொதுவாக வீட்டில் குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை வந்து நல்லா ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடலாம். இந்த அம்மையாருக்கு நாங்கள் உடம்பு சரியில்லைங்க, எங்கள் அதனால் இந்த வீடியோ போடலைங்க, எங்களை பார்க்குற நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி. எத்தனை நல்ல உள்ளவங்கள் இவங்க வீட்டுக்கு சண்டை பிடிக்கும்போது படையெடுத்தான்னு கேட்டால் அது கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டி பிஸ்னஸ் பற்றி சொல்லணுன்னா, அதாவது 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு 450 ரூபாய்க்கு விற்றுட்டு எங்களுக்கு 40 ரூபா லாபம் வந்தால் போதும்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ மெடிக்கல் பிஸ்னஸ் தொடங்கிட்டாங்க. மெடிசன் வேறு வரலையாட்டுக்குது. அதனால தான் நம்ம இளவரச சுவாமி வீடியோ போடலையாட்டுக்குது. மொத்தத்தில் இவர் லைவ் ஓட்டிருப்பார். அந்த லைவ்லேயும் கூடியும் ஒரு பொட்டு வச்சிருக்க மாட்டாருங்க. உட்காந்துட்டு சம்மந்தம் இல்லாமல் அப்பா கூப்பிட்றியா அம்மா கூப்பிட்றியா, எந்த ஒரு சாமியாவது இப்படி பேசுவாங்களா மாலை போட்டுட்டு? மொத்தத்தில் லைவ் வீடியோ சொல்லும்போது அந்த கோயிலை பற்றி நான் கோயிலுக்கு மாலை போட்டுக்கோங்க போகணுங்க, 24 விரதம், 23 நாள் விரதங்க, அப்படி போகணும். அது விட்டு போட்டு சம்மந்தம் இல்லாமல் எப்பவுமே எப்படி என்ன பண்ணுறாங்கன்னா அதை தான் இளவரச சுவாமி பண்ணிட்டு இருக்கிறாரு. அது நெத்தியில் ஒரு பொட்டு வச்சா தான் என்னங்க ஒன்றும் என்ன ஆகி போயிடும், ஒன்றும் ஆக போகுது. நம்ம இளவரச சாமிக்கு லாபம் இல்லைன்னா எதுவுமே அவர் பண்ண மாட்டார். சமீபத்தை ஒரு 10 வீடியோவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்க, எந்த ஒரு வீடியோவுமே 50,000 போயிருக்காதுங்க. அது ஒரு அவர் கவலையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா 13 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்குறாங்க. ஆனால் 50,000 பேரும் கூடி பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதான் அவருக்கு ஒரு கவலையாக இருக்க மாட்டேங்குது. என்ன காரணம்னா ட்ராமா போட்டால் அப்படி தான் வரும். மொத்தத்தில் இவர் மாலை ஓட்டுக்கு தப்பு இல்லைங்க. ஆனால் அதுக்குண்டான பயபக்தி இருக்கான்னு கேட்டால் அவங்க குருசாமி கிட்டே போய் கேளுங்க, மாலை போட்டால் எப்படி இருக்கணுங்க, எந்த மாதிரி இருக்கணும். இன்றைக்கி சஷ்டி, அவர் கோயில் போய் போவாருன்னு கேட்டால் அது எனக்கு தெரியாது. போகலினா மாலை ஓட்டுக்கிறீங்க, மாலை ஓட்ட முதல் சஷ்டி வருது, போய் கோயிலுக்கு போயிட்டு முருகனே வழிபடுங்க. அது விட்டு போட்டு மெடிசன் வரல, எங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணுங்க. அதை வந்து வீடியோவை போட்டால் வருமானம் பார்க்காது. வலைதளத்தில் உட்காந்துட்டு ரெண்டு ஒரு ஒஸ்டான சேனல் எதுனா ஒன்று வந்து நம்ம இலாகாய் சேனல், இன்னொன்று துர்கா காந்தி. அந்த அம்மையார் பற்றி சொல்லணுன்னா இன்னொரு வீடியோ சொல்கிறேன். அந்த அம்மா அவங்க பொண்ணு 9வது தான் படிக்குது, அதை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கு. வியாபாரம்னா ரோட்டில் ஆட விட்டு வேடிக்கை விட்டுக்குது. இருக்குதே இந்த ரெண்டு சேனல் தான் ஃபஸ்ட்டான சேனல் நான் சொல்லுவேன். மித்த சேனலில் நான் சொல்ல மாட்டேங்க. நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு, இது நம்ம வீடு, இந்தியா குட்டி, நிறைய சேனல் இருக்குது. அதெல்லாம் நம்ம இளவரச சப்ஸ்கிரைபர் எந்த காலத்துலையும் பார்க்க மாட்டாங்க. நம்ம இவரை பற்றி சொல்லும்போது அப்படியே பொங்கி எழுவாருங்க.
மொத்தத்தில் இவர் மாலை போட்டது சந்தோஷங்க. நல்லா பயபக்தியாக போகணும். அதை விட்டு போட்டு வலைதளத்தில் உட்காந்துட்டு எப்பவும் போல் வாத்துக்கறி பற்றி பேசுகிறோமே, மெடிசன் பற்றி பேசுகிறோமே, எங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு பேச, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அது சாதாரண இயல்பு தான். அதாவது இப்போ கிளைமேட்டு பனிக்காலம் கண்டிப்பாக உடம்பு சரியில்லாமல் தான் போகும். போகிற இடத்துல போய் கூட்டிகிட்டு போங்க. மண்ணில் கொண்டு போய் விளையாட ஓடுறது, அப்புறம் உடம்பு சரியில்லைங்கிறது, அப்புறம் பனி காலத்தில் அங்கேயும் இங்கேயும் போய் கொண்டு போய் கூட்டிகிட்டு போகிறது, உடம்பு சரியில்லைங்கன்னு சொல்கிறது. இது இவங்க பப்ளிசிட்டி. குழந்தை இல்லைன்னா இவங்களுக்கு வருமானம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மாவுக்கு குழந்தை வந்து கரெக்டாக சேஃப்டியாக பாதுகாக்கணும்னு கேட்டால் அதான் உண்மை. அந்த அம்மாவுக்கு ஆடம்பரம் இல்லைன்னா எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. 24 நாள் பல்ல கடிச்சிட்டு இருப்பாங்க நம்ம காயத்ரி அம்மையார். எது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கணவரோட பயபக்தின்னா சும்மா சாப்பாடு விஷயத்தில் மட்டும் கிடையாதுங்க. அதாவது சாப்பாடு இலை போட்டு சாப்பிடு, அந்த போட்டு சாப்பிடு, இந்த போட்டு சாப்பிடு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. புது தட்டம்னா அந்த புது தட்டத்தில் வாங்கி சாப்பிடலாம். சபரிமலைக்குன்னு ஒரு ஆகம விதிமுறை இருக்குது. இவங்க புதுசு புதுசாக விதிமுறை கொண்டு வராங்க. யார்? இளவரச சுவாமி இல்லைங்க, அவங்க சப்ஸ்கிரைபரு. வெஜிடேரியன் எல்லாமே சாப்பிடலாம். அதை விட்டு போட்டு அதை சாப்பிடாதுங்க இதை சாப்பிடாங்க ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவர் வேறு, இளவரச சுவாமி வேறு டென்ஷன் ஆகியிருப்பார். அதாவது வெஜிடேரியன் சாப்பிட்லாங்க, நான்வெஜ் தாங்க சாப்பிடுங்க. சுத்தபத்தமாக இருக்கணும், ரெண்டு வேளை குளிக்கணும், நெத்தியில் பட்டை போட்டு பொட்டு வைக்கணும், பஜனை நாமங்கள் பாடணும், சரண மந்திரங்கள் பாடணும். இது எந்த இடத்துலையுமே காயத்ரி அம்மையார் சொல்லாதுன்னு வச்சுங்க. அந்த அம்மாவுக்கு 23 நாள் பல்ல கடிச்சிட்டு இருப்பாங்க, உங்களுக்கே தெரியும் எதனாலன்னு. அப்புறம் 23 நாள் கழித்து அப்பாடா பெருமூச்சு விட்டதுன்ட்டு ஒரு வீடியோ போடுவாங்க. இதுதான் இவங்களோட ஆன்மீகம். ஓகே, பரவாயில்லைங்க. இளவரச சாமி மாலை ஓட்டுக்கிறாரு, அது நல்ல விஷயந்தான். நல்லா ஐயப்பனை வேண்டிட்டு நீ ஏதோ உழைச்சி சம்பாதிங்க, இல்லைன்னா ஏதோ தொழில் பண்ணி சம்பாதிங்க. வலைதளத்தில் உட்காந்துட்டு சம்பாதிக்கிறது எந்த இடத்துலையும் கை கொடுக்காத நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.